இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான். இந்த vlog December 9th evening start ஆகுது. இது கார்த்திகை நாலாவது சோமவாரம். ரவி 4 வாரமாக தொடர்ந்து விரதம் இருந்து ஈவினிங் சாமியை கும்பிட்டதுக்கப்புறம் தான் விரதத்தை முடிக்கிறாங்க. இந்த வாரமும் அதே மாதிரி தொடர்ந்தாங்க. நான் இன்றைக்கி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு எலுமிச்சை சாதம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். சாமிக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் பண்ணிவிட்டு நைவேத்தியம் படைச்சு சாமி கும்பிட்டாச்சு நல்லபடியாக. இந்த தடவை ரவி ரொம்ப கடுமையான விரதம் இருக்காங்க. சாமிக்கு படைச்ச எலுமிச்சை சாதத்தையே நாங்கள் 2 பேரும் நைட்டு டின்னராக சாப்பிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நவி வந்து லெமன் ரைஸ் ரொம்ப சாப்பிட மாட்டா. அதனால் அவளுக்கு மட்டும் நான் வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். இதை தவிர இன்றைக்கி நைட்டு புளிக்காய்ச்சல் பண்ணுற வேலை எனக்கு இருக்குது. நாளைக்கு பாட் லஞ்ச் சொல்லியிருக்காங்க. எல்லோரும் அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஒரு லஞ்ச் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நான் புளிக்காய்ச்சல் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான 2 எலுமிச்சம்பழம் அளவு புளியை தண்ணியில் வச்சு போட்டு அடுப்பில் கொதிக்க விட்டாச்சு. அது நல்லா ஊறிடட்டும். அதுக்குள்ளே தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். 2 கைப்பிடி வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் எள், இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. தேவையான அளவு சிகப்பு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இந்த தடவை வாங்கின மிளகா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, காரம் அதிகம் இல்லை. அதனால் நான் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். இல்லாட்டி வழக்கமாக 15லேருந்து 20 மிளகா போடுவேன், அவ்வளோதான். கொஞ்சம் தேவையான அளவு வெல்லமும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே நான் சாமி கும்பிட்ற அந்த நேரத்தில் தான் செஞ்சு முடித்தேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, எள் இது மூணையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இது நல்ல கலர் மாறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நான் இதை மாற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இதே கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதையும் அதே இதோ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ மிளகாவை கொஞ்சம் வதக்கிடலாம். மிளகா ரொம்ப வதங்காது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதை மட்டும் வதக்கிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே கடாயில் கொஞ்சம் தாராளமாகவே நான் எண்ணெய் விட்டு கடுகு எடுத்து போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 4 சிகப்பு மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டாச்சு. இப்போ தட்டில் ரெடியாக எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, எள் இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்சம் நல்ல கலர் மாறட்டும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட ஆரம்பிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் கலர் மாறுறதுக்குள்ளே நான் வந்து ஏற்கனவே மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடுறேன் இந்த எண்ணெயில். இப்போ கொஞ்சம் நல்ல கலர் மாறிடுச்சு. இதில் புளியை கரைச்சி ஊற்ற போகிறேன். புளி நல்லா ஊறி இருந்தது.
தேவையான புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சுருக்க பொடியையும் இதில் போட போகிறோம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது புளிக்காய்ச்சல்ன்றதுனால கொஞ்சம் புளிப்புத்தன்மை அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காரமும் நான் நிறையா தான் போட்டிருக்கேன். புளிப்பு, காரம், அதே மாதிரி கொஞ்சம் இனிப்பு இருக்கணுன்றதுக்காக வெல்லமும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச பவுடர் இதில் போட்டாச்சு. இதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து போட்டாச்சு. தேவையான அளவு வெல்லம், உப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். நல்லா கொதித்து திக்கான பேஸ்ட் ஆகிட்டுருக்கு. எங்கள் வீட்டில் எங்கள் 3 பேருக்குமே புளிக்காய்ச்சல்னால் ரொம்ப பிடிக்கும். ஹாட் லஞ்ச் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.